வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். பிஎம்சியின் ஆரோக்கியம் உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன்.
வணக்கம், சொல்லுங்க.
நாகலிங்கம் ஐயா அவர்களுடைய ஞானத்தோடு சேர்த்து மலர் மருத்துவத்தையும் நம்ம கத்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு அந்த வரிசையில புது விஷயங்களை கத்துக்கலாம். முதல்ல ஐயாவை நாம welcome பண்ணிக்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
ஐயா, ஆஹ்
எல்லா அன்பர்களுக்கும் வணக்கம். சொல்லுங்க.
உங்ககிட்ட இருந்து நிறைய ஆஹ் நோய்களை பத்தியும் அதுக்கான காரணங்களை பத்தியும் ரொம்ப அழகா நாங்க தெரிஞ்சுட்டு வரோம். அதே போல அந்த வரிசையில இன்னைக்கு நாம வந்துட்டு இந்த ஸ்கின் ப்ராப்ளத்தை பத்தி பாக்கலாங்க ஐயா. அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஸ்கின் ப்ராப்ளத்தை பத்தி கண்ணு கண்ணு வேண்டாம்.
ஆஹ் சரிங்க ஐயா, கண் கண் சொல்லுங்க, அதுக்கப்புறமா பாத்துக்கலாம்.
ஆஹ் சரி, ரெண்டுமே ஒன்னோட சம்பந்தப்பட்டதுதான்.
ஆஹ்
அந்த ரெண்டுமே ஒரே மாதிரி ஸ்கின்னுக்கும் சரி அதுக்கும். நம்ம
ஓகேங்க ஐயா.
கண்ணு முதல்ல கண் பத்தி சொல்லிட்டு வருவோம்.
ஆஹ் சரிங்க ஐயா.
கண்ணுல உள்ள கோளாறுகள் இன்னைக்கு பிறக்கிற குழந்தைகள்லாம் எல்லா குழந்தைகளும் கண்ணாடி போட்டுக்கிட்டு இருக்குங்கிறது அது குழந்தைகளோட குற்றம் இல்லைங்கிறத எல்லாரும் நினைச்சுக்கங்க. அந்த குழந்தையோட லிவர் நல்லா இல்லைன்னால் லிவருடைய பாதிப்பு தான் கண்ணுடைய பார்வையெல்லாம் மாறுறதுக்கு காரணம். அந்த லிவரை மறுபடியும் சரி செய்ய முடியுமான்னா கட்டாயமா சரி செய்ய முடியும். உடல் உள்ள உறுப்புகள் அத்தனையும் தன்னை தானே சரி பண்ணக்கூடிய ஆற்றல் இருக்கு. அதை செய்யறதுக்கு நம்ம நம்மளுடைய எதிர்மறை எண்ணங்களால முடியல. குழந்தை வைத்திருக்கையில அந்த அந்த அம்மாவுடைய எதிர்மறை எண்ணங்கள் என்னவோ அதே மாதிரி அந்த அம்மாவுடைய லிவர் இருக்கு. அந்த லிவர் மாதிரி அந்த குழந்தைக்கு பிறந்தவொன்னா கண்ணாடி போடுது. இந்த நாளாக ஆக பிறக்கையிலே கண்ணு தெரியாது, கண்ணாடி போட்டு தான் அந்த பிள்ளைய பார்க்க வைக்க போடணும் அளவுக்கு போய்கிட்டு இருக்கோம் நம்ம. அதனால இந்த கண் உறுப்பு ரொம்ப முக்கியமா சொல்ல வேண்டிய அவசியத்துக்கு லிவர் தான் ப்ராப்ளம். இன்னுமே நம்ம கண்ணுக்காக பல வைத்தியங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனா பாதிப்பு கண்ணுல இல்லைன்னு யாருக்கும் தெரியல. கண்ணுடைய வெள்ளை மொழி மாதிரி நம்ம லிவரும், கண்ணுடைய கருப்பு மொழி மாதிரி லிவருக்கு பக்கத்துல கேல் பிளாடரும் இருக்கு. பித்தன் பித்தப்பை பித் அதான் லிவர். பித்த நீரை வெளியே கொண்டு வரக்கூடிய பாதை கேல் பிளாடர், கல்லீரல். இது ரெண்டும் தான் வெள்ளை மொழியும் கருப்பு மொழியும் மாதிரி இருக்கு. அப்ப இந்த கண்ணுல உள்ள பாதிப்பு எல்லாம் லிவர்ல உள்ள பாதிப்பு தான். லிவர் நல்லா இருந்துட்டா கண்ணு எரிச்சல் இருக்க போறது இல்ல, கண்ணு பார்வை மங்க போறது இல்ல. இது அவ்வளவும் ரத்தத்தை சரி பண்றதுக்கு மூலிகைன்னு எடுத்துட்டு பார்த்தோம்னா வள்ளலார் யூஸ் பண்ண மஞ்சள் கரிசலாங்கண்ணியும் வெள்ளை கரிசலாங்கண்ணியும் லிவருக்கும் கேல் பிளாடருக்கும்.
ஆஹ் வெள்ளை கரிசலாங்கண்ணி கருப்பு மொழிக்கும், மஞ்சள் கரிசலாங்கண்ணி வெள்ளை மொழிக்கும் உள்ள மூலிகை. இப்ப நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது வெள்ளை மொழி ஒரு ஹோல்டர் தானே ஒழிய கருப்பு மொழி வெளியே தான் நம்ம பார்க்கிறோம். கண்ணாடி பூரா டெஸ்ட் பண்றதெல்லாம் கருப்பு மொழியை தான் பார்க்கிறோம். சோ அப்ப கருப்பு மொழிக்கு உள்ள வெள்ளை கரிசலாங்கண்ணி மிகச்சிறந்த மருந்து கண்ணுக்கு. ரெண்டுமே ரெண்டுக்கும் லிவருக்கும் கேல்பிளேடருக்கும். அதனால மஞ்சள் கர் வெள்ளை கரிசலாங்கண்ணி கீரைகளை நாம் ரெகுலரா சேர்த்து கொள்வதால் கண் பார்வை நார்மலா வந்துடும். ரெகுலரா கீரையை சமைச்சு சாப்பிடலாம். முடிஞ்ச அளவு அந்த மாதிரி கீரைகளை எடுக்கையில நிறைய உப்பு சேர்க்காம சமைக்கிறது அதோடைய மருத்துவ குணம் மாறாம இருக்கும். கண்ணுக்கு மெயினா இது ரெண்டு. அதுக்கப்புறம் நம்ம சித்த வைத்தியத்துல ஆஹ் அடுக்கு நந்தியாவட்டையை கண்ணுல வச்சு கட்டுங்கிறோம், கண்ணு குளிர்ச்சியா இருக்குங்கிறோம். ரோஜா மலரை கண்ணுல வச்சு கட்டுங்கிறோம். அதே மாதிரி சீதேவி செங்கலண்ணின்னு ஒரு மூலிகை இருக்கு, அதை வச்சு கட்டுங்கிறோம். பிரம்மதண்டுன்னு ஒரு ஒரு பிரம்மதண்டு நெட்ல போட்டால ஒரு மஞ்சள் கலர் பூ, இலை முழுவதும் முள்ளு முள்ளா இருக்கும். அந்த இலையை உடைச்சாலே ரொம்ப திக்கா மஞ்சள் கலர்ல பால் வரும். அந்த பாலை கண்ணுல விட்டா எரியும், ரொம்ப எரியும். ஒரு சில பரம்பரை வைத்தியர்கள் அதை அப்படியே விடுவாங்க. நம்ம அந்த பூல இருந்து எடுத்து கொடுக்கலாம். ரோஜா மலர் நல்லது, அடுக்கு நந்தியாவட்டை நல்லது கண்ணுக்கு. அதே மாதிரி பிரம்மதண்டுங்கிற மூலிகை நல்லது. இது எல்லாமே நீங்க கண்ணுல நேர விட வேணாம், நம்ம மலர் மருத்துவ முறைப்படி எடுத்து ஜீனி உருண்டையாவே உள்ள சாப்பிடலாம். ஸோ கண்ணுக்கு ஆஹ் இந்த கண்ணை பத்தி பேசல லிவரை சொன்னேன் இல்லையா, நம்மகிட்ட உள்ள உறுப்புகள்ல மூணு உறுப்புகளுக்கு மாத்திரம் ஈரல்னு பேர் கொடுத்துருக்காங்க. ஈரல்னா ரொம்ப முக்கியமானது இல்லை, இறைவன் மாதிரி அது. ஒண்ணு நுரையீரல், இன்னொன்னு கல்லீரல், இன்னொன்னு மண்ணீரல். இந்த மூணு ஈரல்களும் எதெல்லாம் பண்ணுதுன்னா, மண்ணீரல் அப்படிங்கிறது பூமி மையத்துல இருக்கு, கல்லீரல் அப்படிங்கிறது ஈரல்ங்கிறது தெய்வ மையத்துல இருக்கு, நுரையீரல்ங்கிறது காற்று மையத்துல இருக்கு. நீங்க பரம்பரை வைத்தியர்களா வந்த சித்த வைத்தியர்களா நாடி பிடிச்சு பார்க்கையில வாதம், பித்தம், கபம் மூணு தான் பேலன்ஸ் பண்ணணும். அந்த மூணையும் பேலன்ஸ் பண்றதுக்கு இந்த மூணு தான் வேணும். ஒண்ணு நுரையீரல் காற்று சம்பந்தமானது, அது வாய்வு வாய்வு பிரச்சனைகளுக்குள்ள காரணம் நுரையீரல் நல்லா. பித்தம் லிவர் சம்பந்தப்பட்டது, அதுக்கு நீ வாதம் பித்தம் நீர் சம்பந்தப்பட்டது, கபம் என்பது மண்ணீரல் சம்பந்தப்பட்டது.
இந்த மண்ணீரல் கபத்தை பிரிச்சு மக்க வைக்குது. அது ஒழுங்கா வேலை பார்க்கலாம், கபம் இருக்கு. இந்த வாதம் பித்தம் கபத்துக்கு, வாதத்துக்கு நுரையீரல், பித்தத்துக்கு லிவர் ஈரல், கபத்துக்கு மண்ணீரல், ஸ்பிளீன்னு பேரு. இந்த மூணுல நம்ம லிவரை மாத்திரம் தான் எடுத்து பேச போறோம், ஏன்னா கண்ணு சம்பந்தமா பேச போறோம். அந்த லிவர் நிறைய பித்த நீரை இரவில் சுரக்கிறது. அது வயிற்றுல நிறைய பித்த நீர் இருக்கும். காலையில பித்தத்தை எவ்வளவு சீக்கிரமா நியூட்ரலைஸ் பண்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லதுங்கிறதுனாலதான் காலை உணவை நாம் தவிர்க்க கூடாது. ஏழு மணில இருந்து ஒன்பது மணிக்குள்ள சாப்பிடணும், ஏன்னா அதான் செமிக்கிற நேரம். சோ வயிற்றுல பித்த நீர் உற்பத்தியை நியூட்ரலைஸ் பண்ண வேண்டிய வேலையை உணவு செய்யறதுனால அதை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை பிரேக்ஃபாஸ்ட்ங்கிறோம். மித்த எல்லாத்தையும் வேற நூன் மீல்ஸ் சப்பர்னு சொல்றோம். இதை பிரேக்ஃபாஸ்ட்னு ஏன் சொல்லணும்னா, we are breaking the fast. ரொம்ப நேரம் சாப்பிடாம இருந்து பித்த நீர் வயிற்றுல சுரந்ததை பிரேக் பண்றோம். அதனால அது ரொம்ப முக்கியம் காலை உணவு. அதை விட முக்கியம் நான் கண்டுபிடிச்சிட்டது ஔவையார் காலையில் இஞ்சி கடும்பகலில் சுக்கு மாலையில் கடுக்காய் மண்டலம் உண்டால் கோலுன்றி நடப்பவன் கோல வீசி இருந்துட்டு நிமிர்ந்து நடப்பான், இளமை ஆயிடுவான் அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் பாடியிருக்காங்க. இந்த காலையில் இஞ்சி என்ன பண்ணுதுன்னா, இரவில் நிறைய சுரந்த பித்த நீர்களை வை பித்த பையிலிருந்து சுரந்த நீர்களை நியூட்ரலைஸ் பண்ணிடும். அதனால காலையில ஒரு ஸ்பூன் இஞ்சி இருக்கு, ஒரு ஸ்பூன் ரொம்ப எல்லாம் வேண்டாம், அஞ்சு எம்எல். அது உரைப்பு தாங்கலைங்கிறதுக்காக வெள்ளத்தையோ ஜீன் தேனையோ கலந்து குடிச்சிடலாம். அது காலையில சாப்பிட்றதுக்கு முன்னாடியே வயிற்றுல தேவையற்ற அதிகமான உள்ள பித்தத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டாலே, ரத்தம் பித்தம் இல்லாம இருந்தாலே கண் பார்வையெல்லாம் மங்க போறது இல்லை. அதனால பித்த நீரின் அளவு ஜாஸ்தியாக ஆகத்தான் அந்த கேல் பிளாடர்னு சொல்லப்பட்ட கருவிழிக்கு சம்பந்தப்பட்டது டாக்ஸின் சேர சேர கண்ணு பார்வை மங்குது. அதனால நம்ம எல்லாரும் என்ன பண்றோம்னா, கண்ணுக்கு கண்ணாடியும் கண்ணை செக் பண்ண போறோமே ஒழிய கண்ணுடைய பாதிப்பு லிவருடைய பாதிப்புன்னு யாரும் புரிஞ்சுக்கல. நம்ம லிவர் பாதிக்கப்படையில தான் கண்ணு பாதிக்கப்படுது. நீங்க வயசு காலத்துல கண்ணு பார்வையை மங்குறதுக்கு காரணம் லிவர் தன்னுடைய வாழ்நாளை இழந்துருச்சுன்னு அர்த்தம். அதனால இந்த கண்ணுடைய பார்வையை முழுமையாக கொண்டு வரக்கூடிய ஆற்றல் இந்த இஞ்சிக்கு இருக்கு, மஞ்சள் கரிசலாங்கண்ணிக்கு இருக்கு, வெள்ளை கரிசலாங்கண்ணிக்கு இருக்கு. அது போக வாரத்துல ஒரு நாள் ரெண்டு நாள் காலையில எந்திரிச்ச உடனே கண்ணு பட்டையில கண்ணை மூடிக்கிட்டு நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு சொட்டு தடவிட்டோம்னா கண்ணுக்குள்ளே போக வேண்டாம், அந்த தோல் வழியா அந்த எண்ணெய் உள்ள போய் ஒரு பயங்கர எரிச்சல் வரும்.
நல்லா எரியும் கண்ணு. அப்ப கண்ணுல இருந்து நீர் வரும், சாதாரணமா நிறைய வரும். அதை நல்லா போக விடுங்க, உடனே துடைக்கவெல்லாம் வேண்டாம். ஒரு பத்து நிமிஷம் நீர் போயிட்டால் தலையில அந்த கண்ணுல சேர்ந்திருக்க நீர் அது வெளியே போக போக அந்த டாக்ஸிக் லிக்விட் போகும், புது ரத்தம் அங்க போய் புது ஆக்சிஜன் போய் அதை மறுபடியும் ரெஜினுவேட் பண்ணிடும். நீங்க நான் நிறைய பேர்த்த என்னுடைய நண்பர்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கறது, ஒரு காலத்துல ஆண்கள் கண்ணாடி போட்டாங்க, பெண்கள் கண்ணாடி போடல. ஆனா இப்ப பெண்களும் கண்ணாடி போடுற அளவுக்கு ஆயிடுச்சு. அந்த மாற்றம் எதனால நடந்திருக்கும்னு யாராவது யோசிக்கிறீங்களான்னு கேட்டேன். ஆண்கள் மாத்திரம் ஏன் கண்ணாடி போடணும், பெண்கள் போடாம இருக்காங்களேன்னு. அவங்க அதுக்கு ஒரு புதுமையான கேள்விதான், அது உண்மைதான். எதனால இருக்கும்னு கேட்டாங்க. பெண்கள் வெங்காயம் உரிக்கிறாங்க, கண்ணுல இருந்து நீர் வந்து வந்து அங்க கண்ணை காப்பாத்திக்கிறது. ஆண்கள் வேலைக்கு போறதுனால இந்த உரிக்கிறது இல்ல. சோ இந்த வெங்காயம் உரிக்கிற கான்செப்டே கண்ணு எரிஞ்சு நீரை வெளியேற்றிட்டாலே ரெகுலரா வாரத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை வெங்காயம் உரிக்க போறோம். அந்த மாதிரி அந்த தினந்தோறும் அந்த டாக்ஸிக் லிக்விட் போயிட்டாலே அவங்களுக்கு கண் பார்வை மங்குவதில்லை. அதனால அவங்க கண்ணாடி போட வேண்டியதில்லை. அதை வெங்காயம் உரிச்சுதான் பண்ணணும்ல, நல்லெண்ணெய் இந்த கண்ணை மூடிக்கிட்டு புருவத்துல தடவுனாலே, புருவத்துக்கு கீழே தடவுனாலே போதும். ரெண்டு கண்ணுலையுமே தடவலாம். தடவுன கொஞ்ச நேரத்துல கண்ணுல இருந்து நீர் வரும். அஹ் அந்த தலையில உள்ள நீர் அது வெளியே இறங்கிட்டு மூக்குல இருந்தும் கோல்டு பிடிச்ச மாதிரி நீர் வரும். அதெல்லாம் சிந்தி எடுத்துட்டோம்னாலே அவ்வளவு ஃப்ரெஷ்ஷா மூளை ஆயிரும். மூளை ஃப்ரெஷ் ஆயிட்டாலே எல்லா வேலையும் அது பார்க்க ஆரம்பிச்சிடும். ஸோ கண்ணை காப்பாத்திக்கிறதுக்கு வெங்காயத்தை இப்ப நம்ம நிறைய பேரு வேலைக்கு போற ஆளுங்கெல்லாம் உரிக்கிறது இல்லை, அதனாலதான் கண்ணாடி போடுறோம். சமையல் வேலையில அதை பண்ணிட்டாலே நல்ல எஃபெக்ட். கண்ணு எரியுது கண்ணு எரியுதுன்னு இன்னும் சொல்ல போனா இப்ப வரக்கூடிய கெமிக்கல்ல வெங்காயம் உரிச்சா கூட கண்ணு எரியுறது இல்லை. வெங்காயமா அதோட கெமிக்கல்ஸை விட்டுருச்சு போல. இருந்தாலும் அதை ட்ரை பண்ணலாம். நேச்சுரலா வரக்கூடிய வெங்காயத்துக்கெல்லாம் அந்த பழம் இருக்கும். ஸோ கண்ணை காப்பாத்துறதுங்கிறது லிவரை காப்பாத்துறது தான். இந்த லிவர் நல்லா ரெஸ்ட் எடுக்க வேண்டிய நேரம் இரவு பதினோரு மணில இருந்து காலையில ஒரு மணி வரைக்கும், eleven to one, one to three. இந்த ரெண்டு நேரம் நம்ம முழிச்சு இல்லாம தூங்கிக்கிட்டு இருந்தாலே கண்ணு எரிச்சல் இல்லாம இருக்கும். பத் பதினோரு மணிக்கு நல்லா டீப் ஸ்லீப் வேணும்னா பத்து மணிக்கே படுத்திருக்கணும். ஸோ நம்ம வாழ்வியல்ல இரவு போய் டிவியை போட்டு உட்காந்துக்கிறேன், வேற ஏதாவது வேலை பார்க்கிறேன் அப்படின்னு தேவையற்ற எண்ணங்களை செய்யறதும், இரவில் ஆறு மணிக்கு மேல அல்லது ஏழு மணிக்கு மேல உணவுகள் சாப்பிடுறதுனால நாலு மணி நேரம் அவங்க அந்த சாப்பாடை செமிக்க, அந்த நாலு மணி நேரமும் லிவர் வேலை பார்க்குது.
அதோட அது செமிச்சிருச்சுன்னா லிவருடைய வேலை முடிஞ்சிருச்சு. அது என்னென்ன பெயில், என்னென்ன பித்த நீர் சுரக்கணும், என்னென்ன என்சைம் கொடுக்கணும் எல்லாம் முடிஞ்சிடும். நம்ம பதினோரு மணிக்கும் பத்து மணிக்கு மேல போய் ஒரு பிரியாணி கடையில உட்காந்து மட்டனை சாப்பிட்டு ராத்திரி பூரா லிவருக்கு வேலையை கொடுத்து காலையில எந்திரிக்கையில கண் பார்வை மங்குது. கண்ணை நீங்க கவனிக்க வேணாம், லிவரை கவனிச்சா போதும், கண்ணு தன்னை தானே வாழ்ந்துக்கிறோம். கிட்டத்தட்ட நம்மகிட்ட ஒரு பழமொழி இருக்கு, எய்தவன் இருக்க அம்பை நோவது என்ன. பாதிப்பு லிவர்ல இருக்கு, கண்ணை போய் பார்த்து பார்த்து என்ன பண்ண போறோம்? இந்த லிவர் பாதிப்பு போனோடனே எல்லாமே சௌரியமாயிரும். லிவர் மத்தரம் மிகப்பெரிய ராஜ உறுப்பு. அதை தேவையில்லாமல் இரவுல சாப்பிட்டு இரவு ரெஸ்ட் எடுக்க நேரத்துல அதை வேலையை பார்க்க வைக்காதீங்க. ரெண்டாவது, அது சுரக்கக்கூடிய பித்த நீர் அளவை வயிற்றுக்கு வந்ததை நியூட்ரலைஸ் பண்ணக்கூடிய வேலையை இஞ்சி சாறு மாத்திரம் செய்யும். அதை வாரத்துக்கு ஒருக்கா சேர்த்துக்கிட்டீங்கன்னா போதும். இதெல்லாம் இன்டைரக்டா லிவரை சரி பண்ண வேண்டியதான், கண்ணு தானா தன்னை சரி பண்ணிக்கிறோம். ஆ? கண்ணாடி எல்லாம் அவசியமே இல்லை மனிதனுக்கு. உண்மையா இன்னைக்கு கண்ணாடி போடாத ஆளுகளே இல்லைங்கிற மாதிரி ஆயிக்கிட்டு இருக்கு. அது அவ்வளவு லிவர் பாதிப்பு தான். அதுக்கப்புறம் நம்ம குணாதிசயம், குணத்துக்காக வரக்கூடியது ஒரு அகங்காரத்தோட வாழக்கூடிய ஆட்களுக்கு லிவர் ரொம்ப பாதிக்கப்படுது. அதனால ஹோமியோ மருந்துல ஒரு மருந்து இருக்கு, தான்கிற அகங்காரம் முத்திட்ட ஆளுகளுக்கு ஆஹ் கிரேட்டியோலா அப்படின்னு ஒரு மருந்து இருக்கு. அந்த மருந்தோடைய தன்மையை என்ன எழுதுறாருன்னா, தான் என்ற அகங்காரத்தோட ஓவர் வீனிங் பிரைடு அப்படின்னு எழுதியிருக்காரு. இந்த தனக்கு உள்ள திறமைக்கு மேல திறமை இருக்குங்கிற அகங்காரத்தை வளர்த்துக்கிட்ட ஆளுகளுக்கு கண்ணு பார்வை போகுது அப்படின்னு எழுதிட்டு, அந்த மருந்து எங்க வேலை பார்க்குதுன்னா, தான்கிற அகம்பாவம் வர வர நிறைய மூளையை வச்சு யோசிக்க வைக்கிறோம். மூளைக்கு நிறைய ரத்தம் போய் கண்ணுக்கு போற ரத்தம் குறைஞ்சு கண் பார்வை போயிருதுங்கிறார். சோ தன் நம்மளுடைய குணாதிசயமான ஒரு ஒரு ராட்சச குணம் அது எப்ப வருதுன்னா பித்த நீர் அதிகமா இருந்தா வருது. நம்ம மூணு விதமான குணம் மனிதனுக்கு இருக்குன்னு சொல்லியிருக்கோம். ரஜோகுணம், தமோ குணம், சத்துவ குணம். அந்த ரஜோகுணம்ங்கிறது ராட்சச குணம். அது ரத்தம் அமிலத்தன்மையா இருந்தா தான். இந்த அமிலத்தன்மையை போக்கு, அமிலம் எங்கிருந்து வருது? லிவர்ல சுரக்கக்கூடிய பெயில் தான். அதை ரெகுலேட் பண்ணக்கூடிய வேலையை இஞ்சி சாறு செஞ்சிரும். அதை பண்ணிட்டாலே போதும், பைய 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 நம்ம குணாதிசயங்களா மாறிக்கிறோம். கண்ணுக்கு இதுதான் முக்கியமான அட்வைஸு. இரவு தூக்கம் கட்டாயமாக ஒரு டீப் ஸ்லீப்புக்கு பதினோரு மணிக்கு போய் பதினொன்னு டு ஒன்னு லிவரும் ஒன்னு டு மூணு கேல்பிளாடரும். இந்த நேரங்கள் எந்த வேலையும் சா பார்க்காம எந்த எண்ணங்களும் இல்லாமல் அமைதியா தூங்கணும். அதுக்கு இந்த கேல் பிளாடர் தான். இது எல்லாத்துக்கும் மேல எனக்கு ரேக்கி அப்படிங்கிற ஒரு செல்ஃப் ஹீலிங் தத்துவம் தெரியும். அந்த ரெண்டு கையும் சேர்த்து வைக்கிறதா, இங்க வைக்கிறது இங்க வைக்கிறது. நம்மளே தியானம் பண்ணையில இப்படி உட்காருங்கிறோம் இல்லையா, கோயில்ல சாமி முறையில இப்படி வைக்கிறோம்ல, கை வழியே எனர்ஜி ட்ரெயின் ஆகாம பாத்துக்கிறதா. அப்படி எனர்ஜி ட்ரெயின் ஆகிறதையும் உடம்புக்கு கொடுத்துட்டா நல்லதுன்னா, காலையிலயும் சாயங்காலமும் ஃப்ரீயா இருக்க நேரம் இந்த விலா எலும்புக்கு நேர கீழே தான் கேல் பிளாடரும் லிவரும் இருக்கு. ஒண்ணு ஒண்ணு கண்ணும் கருப்பு முடியும் வெள்ளை முடியும் மாதிரியும். வலது கையை வச்சோம்னா லிவர் சக்தி அதை சார்ஜ் பண்ணிடும் ஒரு கால் மணி நேரம். அந்த கேல் பிளாடர் லிவரும் கேல் பிளாடரும், லிவர் சக்தி கேல் பிளாடர் சிவம். சக்தியை இதை வச்சு பண்ணிடலாம், சிவத்தை இந்த கையை வச்சு பண்ணிடலாம். ரெண்டு கையும் மாத்தி மாத்தி இந்த இடத்துல வச்சாலே லிவர் நல்லாயிரும். இன்னும் யாருக்கும் இந்த இந்த ரேக்கிங்கிற இதுல என்ன இருக்குன்னு தெரியல. வேதங்கள்ல எழுதியிருக்கு, இது உன்னுடைய கை, இதுவே பகவானை காட்டில உயர்ந்தது, இதுவே எல்லா பிணிகளுக்கும் மருந்துன்னு வேதங்கள்ல ஒரு பாட்டு இருக்கு. ஹைமே ஹஸ்த பகவான் ஹைமே ஹஸ்த பகவதரன்னு. அதுக்கு அர்த்தம் இதுதான், இது உன்னுடைய கை, இதுவே பகவானை காட்டிலும் உயர்ந்தது, இதுவே எல்லா பிணிகளுக்கும் மருந்து. நம்ம என்ன சொல்றோம்னா, காலையில எந்திரிச்சுன்னா கையை பாரு, அஹ் இங்க சரஸ்வதி இருக்கா, இங்க லட்சுமி இருக்கா, இங்க பெருமாள் இருக்காருங்கிறோம். அந்தந்த எனர்ஜி போறதை தான் சொல்றோம், கை வெளியே போகுது. அதனால கண்ணை காப்பாத்திக்கிறதுக்கு கண்ணுக்கு நேரையும் வைக்கலாம், இந்த லிவரையும் டீடாக்சிஃபை பண்ணலாம். ஒரு காமன் நேரம் அந்த அந்த கரெக்டா விலா எலும்பு முடிகிற இடம் பள்ளத்துக்குள்ளதான் லிவர் இருக்கு வலது பக்கம். அந்த லிவருக்காக அஞ்சு நிமிஷம் இந்த கையையும், அஞ்சு நிமிஷம் கழிச்சு இந்த கையை வேற எங்கேயாவது வச்சுட்டு கேல் பிளாடருக்காக இடது கையையும் வச்சாலே ரெண்டுமே எனர்ஜைஸ் ஆயிரும். அது எல்லாரும் புரிஞ்சுக்கங்க. ஒரு பஸ்ல போயில கூட நம்ம வாட்டுக்கு நம்ம வயிற்றுக்கிட்ட கையை வச்சுக்கலாம். சமைச்சுக்கிட்டு இருக்கையில கூட தோசை சுடுறதுல தோசை திருப்பி போட்டு அந்த வேகிற மூணு நிமிஷம் கையை வச்சுக்கிட்டு இருக்கலாம். அதுக்கு ஒரு டைம் வேண்டாம். அவ நம்ம வேற யாரோட பேசிக்கிட்டு இருக்கையில இப்படி வச்சுட்டு உட்காந்துட்டு பேசலாம். அந்த எனர்ஜி நமக்கு போகுதுங்கிறத இன்னும் நிறைய பேர் புரியல. லிவரை வாழ வைக்கிற வரைக்கும், அது வாழ்ற வரைக்கும் மனிதனுக்கு இறப்பு கிடையாது. அதனால லிவரை சுத்தப்படுத்துவதன் மூலம் கண்ணை முழுமையாக சுத்தப்படுத்தலாம். நமது உறுப்புகள் ஒன்னொன்னையா சொல்றேன் கேளுங்க. காது குடையணும், காது அரிக்குது அப்படின்னா அது கிட்னி பாதி பாதிப்பா இருக்குது. கிட்னி ராஜ உறுப்பு, அதோட ரிஃப்ளெக்ஸாலஜி பாயிண்ட் பாருங்க, கிட்னி ஷேப்புக்கே இருக்கும். மூக்குல சளி வருதுன்னா மூக்குல இல்ல பாதிப்பு, லங்ஸ் பாதிக்கப்பட்டிருக்கு, அதனால லங்ஸ் ஷேப்புக்கே இருக்கு.
அதே மாதிரி கண்ணும் கருமுழியும் லிவரும் கேல்பிளாடரும் இருக்கு. கண்ணுல வர்ற பாதிப்பெல்லாம் லிவர் பாதிக்கப்படுதுன்னா லிவர் அட்டன் பண்ணாம இது பண்ண வேணாம். என்னுடைய ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழு வாக்குல ஒரு முஸ்லீம் ஒருத்தர் வந்தாரு. எனக்கு கொஞ்சம் கொஞ்சமா பார்வை கம்மியாகி நல்ல அந்த கருமொழியில உள்ள கருப்பு மொழி கொஞ்சம் கொஞ்சமா போய் ஒரு சின்ன குண்டூசி ஓட்டை அளவுக்கு தான் எனக்கு எல்லாம் தெரியுது, அதுக்கு மேல தெரியல. அதனால பைக்கெல்லாம் ஓட்ட முடியல. பைக்குன்னா எல்லா பக்கமும் தெரியணும் இல்லையா, ஒயிட் ஆங்கிள் தெரியல, அதுக்கு என்ன பண்ணலாம்னு கேட்டாரு. அப்ப நான் சொன்னேன், இது லிவருடைய பாதிப்பு தான், லிவர் சரியானா அது நல்லாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நீங்க வெள்ளை கரிசலாங்கண்ணி கீரையை சேர்த்து பாருங்க, அதை மருந்தா தாரேன்னு எடுத்து கொடுத்து விட்டேன். அவர் ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு வந்து என்னுடைய கண்ணுல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியலன்னா கூட நீங்க சொன்னது ஒரு பெரிய உண்மை, எனக்கு மாற்றங்கள் தெரியுதுன்னாரு. என்ன தெரியுதுன்னு கேட்டேன். என்னுடைய பனியன் டெய்லி நான் போட்டிருந்த பனியன் அடுத்த நாள் துவைக்க போயில கரெக்டா இந்த லிவர் இருக்கிற மாத்திரம் மஞ்ச தண்ணியில முக்குன மாதிரி மஞ்ச மசேர்னு இருக்கும். அது துவைச்சு காய போட்டா வெயில அதுக்கப்புறம் போயிடும். இப்ப நீங்க சொன்னதுக்கு அப்புறம் மஞ்சள் வெள்ளைக்கரிசலாங்கண்ணி சேர்த்ததுக்கு அப்புறம் இந்த பனியன் மஞ்சள் ஆகிறது நின்று போச்சுன்னாரு. அவ்வளவு அனுபவத்தை அவர் சொன்னார். வேர்க்கிற நீரே அந்த பித்த நீர் சுரந்து அந்த மஞ்ச மசேர்னு இருந்திருக்கு. அவர் இந்த மருந்து சாப்பிட்டு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அவர் சொல்றாரு, எனக்கு இந்த மஞ்சள் பனியன் ஏன் மஞ்சள் ஆகுது, அந்த இடம் மாத்திரம் ஆகும் அவருக்கு. மதுரையில தான் இருக்காரு, எஸ் எஸ் காலனில. இப்ப கம்ப்ளீட்டா ஆகுறது இல்லை சார்னாரு. அந்த இம்ப்ரூவ்மெண்ட் அவர் பார்த்தாரு. அது ஒரு ஃபீட்பேக் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு சொல்றேன். அது கையை வைக்கிறதுலயும் நடக்கும், மஞ்சள் கரிசலாங்கண்ணிலையும் கேட்கும். இன்னும் மூலிகைகள் நிறைய இருக்கு. நம்ம பித்த நீரை குறை, அந்த பித்த நீருங்கிறது மஞ்சளா வரக்கூடிய நம்ம வாந்தி எடுக்கல வரக்கூடிய நீர் தான். அந்த மஞ்சளை போக்கு, அந்த பித்தத்தை குறைக்கக்கூடிய ஆற்றல் இஞ்சிக்கு உண்டுங்கிறதுனால ரொம்ப சிரமம் படாம காலையில மித்ததெல்லாம் செய்றீங்களோ இல்லையோ, ஒரு ஸ்பூன் இஞ்சி சாறு ஒரு அஞ்சு நிமிஷம் செலவழிக்க போறோம் அதை எடுக்கிறதுக்கு. அந்த உரப்பு குடிக்க முடியலன்னா வெல்லத்தையோ அல்லது தேனையோ கலந்து குடிச்சுக்கங்க. பித்தம் குறைய குறைய ரத்தத்துல அத்தனை ராஜ உறுப்புகளும் பிராணவாயு கிடைச்சு தானே தன்னை சரி பண்ணிக்கிறோம். நன்றி. கண்ணை கண்ணை பத்தி தான் இந்த கேல் பிளாடர் எப்போதெல்லாம் கெட்டு போச்சோ அப்பதான் நமக்கு அரிப்பே எப்ப தெரியும்னா, நமக்கு ஒரு ஒரு எறும்பு கடிச்சிட்டாலோ அல்லது ஒரு தேள் கொட்டிட்டாலோ கடுக்குது இல்ல, இந்த விஷம் நேர லிவரை பாதிச்சு, கேல்பிளாடரை பாதிச்சு, கேல்பிளாடர் பாதிக்கப்பட்டதுதான் அரிப்பாவோ அல்லது இதாவோ காமிக்குது. அதே மாதிரி வெளியில இருந்து வர்றது இல்ல, உள்ளுக்குள்ள நமக்கு டாக்ஸிக் இருந்தாலே கேல்பிளாடர் பாதிக்கப்பட்ட உடனே அது ஸ்கின் டிசீஸா வெளியே வருது. இந்த ஸ்கின் டிசீஸுக்குன்னு நம்ம மருத்துவத்துல என்ன சொல்லியிருக்கோம்னா, குப்பமேனி இலையையும் மஞ்சக்கிழங்கையும் ஒன்னா அரைச்சு அந்த ஸ்கின் மேல தடவுங்க, அது நல்லா கேட்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். மஞ்சள் ஒரு கிருமி நாசினி மாத்திரம் இல்ல, ஒரு ஆல்கலின் நேச்சர். இந்த குப்பமேனியை நம்ம எல்லாரும் சாதாரணமா கவனிக்கிறது இல்ல. அதுல உள்ள சத்து வெள்ளி, வெள்ளி வெள்ளி இல்ல காரியம். ஈய ஈயத்துல வெள்ளியம் காரியம்னு ரெண்டு இருக்கு. இதுல காரியம் இருக்கு, கரு கருப்பு நிறமா இருக்கு. நம்ம க நாலு நாள்லாம் கையில தேய்ச்சா கருப்பா, அதுல அது காரியம். இன்னொன்னு வெள்ளியம். இது ரெண்டு சேர்ந்த பாத்திரங்களை தான் நம்ம ஒரு காலத்துல சமையல் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம், ஈயம் பூசின பாத்திரத்துல. இப்ப அது சயின்ஸுங்கிற பேர்ல அது யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி போயிருச்சு. இந்த ஈயம் பூசின தாம்பாளம் மாதிரியே அதுல உள்ள காரியம் குப்பமேனிலையும் இருக்குங்கிறதுனாலதான் குப்பமேனில காரியம் அதிகமா இருக்கு, வெள்ளியமும் இருக்கு, ரெண்டுமே இருக்கு. அதுக்கு ஏன் குப்பை மேனின்னு பேருன்னா, நம்ம அதை குப்பை மேனிங்கிறோம், ஆஹ் ஔவையார் அதை திருமேனி அப்படின்னு அட்ரஸ் பண்ணி திரு குப்பமேனின்னு சொல்லல. ஆஹ் ஔவையார் பாட்டுல பஞ்சபூத மூலிகைகளை பத்தி எழுதியிருக்கா. பஞ்சபூதம் அப்படிங்கிறது நம்மகிட்ட உள்ள நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். அந்த ஒன்னொன்னுக்கும் ஒவ்வொரு மெட்டல் இருக்கு. ஆஹ் ஒரு மெட்டல் அப்புறம் சொல்றேன்.